நான் வந்து காரில் நிறைய ஊழியத்துக்கு ட்ராவல் பண்ணுறதில்ல, ட்ராவல் பண்ணி போகும்போது ஒரு சிட்டியை பார்த்தா அந்த சிட்டியை கடக்க வரைக்கும் அந்த சிட்டிக்காக ஜெபம் பண்ணுவேன். ஆண்டவரே மதுரைக்காக ஜெபிக்கிறேன். மதுரை வழியே அங்கே கார் போச்சுன்னா மதுரையில் இருக்கிற சபைகள், மதுரையில் இருக்கிற ஆத்துமாக்கள், இந்த மதுரையில் ரட்சிப்பை தடை பண்ணுகிற ஆவிகள் முடக்கப்படணும், ஜனங்களை ரட்சிக்கப்படணும், அவ்வளோதான். ஒரு கிராமத்தை பார்த்த உடனே அந்த கிராமத்தில் ஊரெல்லாம் பார்த்தோன்னா, ஆண்டவரே இந்த மக்கள் ரட்சிக்கப்படணும், இந்த மங்கே ஒரு எழுப்புதல் வரணும், ஆவியானவர் ஊற்றப்படணும், ரட்சிப்பை தடை பண்ணுகிற சாத்தானுடைய கிரியை அழிக்கப்படணும். மனசில் ஒரு நிமிடம் ஜெபம். அப்படி ஒவ்வொரு காரியத்துக்கும் ஜெபிக்க பழகுங்க. ஒரு கூட்ட மக்களை, வாலிபர்களை, ஸ்கூல் முடிஞ்சு பிள்ளைகள் பார்த்துட்டு, ஆண்டவரே இந்த ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்கள்லாம் ரட்சிக்கப்படணும், இந்த பிள்ளைகள்லாம் அறிந்து கொள்ளணும், ஜெபம் செய்வது. சின்ன குட்டி பிள்ளைகளை பார்த்தீங்களா? குட்டி பிள்ளைகளை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? கை குழந்தைகள் பார்த்தா நம்மளை பார்த்தாலும் சிரிக்கும். அது வந்து பல மதத்தை சார்ந்தவங்களுக்கு அந்த குழந்தை, இந்துக்கள் இருப்பாங்க, இஸ்லாமியர்கள் இருப்பாங்க, அழகழகான குழந்தை வச்சுருப்பாங்க. அது உங்களை பார்த்தா சிரிக்கும். நீங்களை பார்த்தாலும் அதுக்கு வந்து மத வித்தியாசம் தெரியுமா? தெரியாது. நான் அதை யோசித்து பார்த்த ஒரு நாள், இந்த குழந்தைக்கு எது கடவுள் அப்படின்னு தெரியாது. எதை அந்த தாயோ தகப்பனோ சொல்லி இதுதான் கடவுள் சொல்கிறாங்களோ அதை நம்ப ஆரம்பிச்சிடும். அப்படி தானே? பிறக்கும்போது ஒன்றுமே தெரியாது அதுக்கு. ஆண்டவர் தான் சிருஷ்டித்தார். இடையில யாரோ சொல்கிறாங்க, அதை மனதில் வாங்கி கொண்டு அதை கும்பிட ஆரம்பிச்சிருது. அப்போ நான் ஜெபம் பண்ண, ஆண்டவரே இந்த குழந்தைகள் நீர் தான் மெய்யான ஆண்டவர் என்று அறிந்து கொள்ள செய்யும். ஒவ்வொரு குழந்தையை பார்க்கும்போது ஒரு ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் ஜெபிக்க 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 கட்டாயம் அதனுடைய பலனை பார்ப்பீங்க. ஒரு ஸ்கூலை பார்த்து தொடர்ந்து நீங்கள் ஜெபிச்சுட்டே வாங்க, அந்த ஸ்கூலுக்குள்ள ஒரு எழுப்புதல் வந்துடும். ஒரு காலேஜை பார்க்கும்போதெல்லாம் நீங்கள் ஜெபம் பண்ணிக்கிட்டே போவாங்க, அந்த காலேஜுக்குள்ள ஒரு ஆவிக்குரிய மாற்றம் வந்து விடும். உங்களுடைய ஜெபம் அங்கே ஒரு தாக்கத்தை உண்டாக்கும். நான் அதனால தான் நான் ஒரு ஹோட்டலில் சாப்பிட போனால் முதல்ல எல்லாத்தையும் சுற்றி பார்ப்பேன். ஆண்டவரே உம்முடைய ரத்தத்தை இந்த ஹோட்டலுக்குள்ளே தெளிக்கிறேன். வாய் திறந்தெல்லாம் ஜெபிக்க மாட்டேன், மனசுக்குள்ளே அமைதியாக ஜெபம் பண்ண, உங்களுடைய ரத்தத்தை தெளிக்கிறேன். இந்த ஓனர் யாரும் அவங்க ரட்சிக்கப்படணும், இங்கே வேலை செய்கிறவங்களாம் ரட்சிக்கப்படணும், இங்கே ஒரு எழுப்புதல் வரணும் ஆண்டவரே. சில ஒரு ஒரு சில வார்த்தைகளை சொல்லி ஜெபம் செய்வது. நான் ஒரு ஃப்ளைட்டில் ஏறி உட்கார்ந்த உடனே முதல்ல பைலட்டுக்கு ஜெபம் பண்ணுவேன். பைலட்டை நீர் பாதுகாப்பாக கொண்டு போய் சேர்க்கறதுக்கு மட்டும் கிடையாது, பைலட்டை ரட்சிக்கப்படணும். அப்போ யோசிச்சு பாருங்க, உலகம் முழுவதும் எத்தனை விமானம் பறக்குது தெரியுமா? பல லட்சம், பல லட்சம் விமானம் வானத்தில் பறக்குது. அப்போ எத்தனை பைலட்ஸ் இருக்கிறாங்க? லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. பைலட்ஸ் வந்து விமான ஓட்டிகள் லட்சக்கணக்காக இருக்கிறாங்க. அதில் ஒரு லட்சம் பேர் ரட்சிக்கப்பட்டா எப்படி இருக்கும்? கற்பனை பண்ணுங்க. நான் சொல்ல, ஆண்டவரை பைலட்ஸ் மத்தியில் ஒரு எழுப்புதல் வரணும். பைலட்ஸ் ஜெபிக்கிறவங்களா மாறினா விமானத்தில் போகும்போதே அந்தந்த நாட்டை பார்த்து ஜெபம் பண்ணுவாங்கல்ல.
உங்களுக்குள்ள முதல் ஆசை வரணும். ஆண்டவரை பைலட்மார்களுக்காக ஜெபிக்கிறேன். ஏர் ஹோஸ்டஸ் வருவாங்க, தண்ணி வேணுமா இது வேணுமான்ட்டுன்னு. இது மாதிரி ஏர் ஹோஸ்டஸ் மில்லியன்ஸ் இருக்காங்க உலகம் முழுதும். எல்லார் மத்தியில் அவங்க மத்தியில் ஒரு எழுப்புதல் வரணும், அவங்க ரட்சிக்கப்படணும், அவங்க மத்தியில் ஆவியானவர் ஊற்றப்படணும். இந்த ஏர் ஹோஸ்டஸ் எல்லாம் ரட்சிக்கப்பட்டு ஜெபிக்கிறவங்களா மாறணும். நீங்கள் முதல்ல ஆசைப்பட்டு இந்த எழுப்புதல் தரிசனம் வந்துட்டா யாரை பார்த்தாலும் அப்படி ஜெபிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இந்த மாதிரி ஒரு லட்சம் பேர் ஜெபிக்க ஆரம்பிச்சா எப்படி இருக்கும் சென்னைக்குள்ள? யோசித்து பாரு. நீங்க உங்களை மட்டும் பார்க்க, இப்படி ஒவ்வொரு விசுவாசிகளையும் ஜெபிக்கிறவங்களா மாறிட்டா இந்த சென்னைக்குள்ள இருக்கிற ஒரு லட்சம் பேர், அஞ்சு லட்சம் பேர் தினமும் இதே மாதிரி ஜெபிச்சுக்கிட்டே இருக்க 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 ஆவிக்குரிய அட்மாஸ்பியர்ல மாற்றம் வந்து விடும். ஆவியானுடைய வல்லமை பலமாய் கிரியை செய்ய ஆரம்பித்தோட பெரிய மாற்றத்தை உண்டாக்க முடியும். நீ ஒவ்வொன்றையும் பார்க்கும் பொழுது ஜெபிக்கணும்.